தியா காணோம். ஏதாச்சும் ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்குமா அக்கா? இல்லைப்பா, இன்னைக்கு வர்றது இன்னைக்கு வரலன்னு சொல்லிருச்சு. இன்னைக்கு ஒரு வேலையாக போகுதான், நாளைக்கு தான் வரும். அப்படிங்களா? நல்லா இருக்குது சிஸ்டர், உங்கள் வீடியோஸ்லாம் செம்மையாக இருக்குது. அருமை அருமை. அதுலேயே அம்பிகா சிஸ்டர் 3 பொட்டு வைக்கிறீங்க பாருங்க, அதை தான் ஹைலைட்டு. உங்கள் அழகு. அழகாக பொட்டு ஒரு ரெண்டு பொட்டு 3 பொட்டு வச்செல்லாம் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, செம்மையாக இருந்துச்சு. இன்ஸ்டாஸில் போய் கிரியேட் பண்ணீங்களா? ஓகே, நல்லா இருக்குது சிஸ்டர். மலையே okay okay, super sister, super super. என்னாச்சு கேடி? எங்கே போனீங்க? கேடி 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 எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரவும். பழனி என்ன இன்னும் காண? ராக்கி ராக்கி தூக்கத்தை போட்டாப்புல போல. Okay, meet next live sister. Bye. Thank you, thank you very much. நம்ம லைவ் வந்தது மிக்க மகிழ்ச்சி சிஸ்டர், மிக்க மகிழ்ச்சி. Okay, bye sister, take care, bye bye. மீண்டும் சந்திப்போம். கேடி கூட என்ன ரொம்ப வம்பிழுப்பார் அப்படியா? என்னையும் தான் சிஸ்டர் வருவாப்புல ஏதாச்சும் என்னத்தை கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு போயிடுவாப்புல. நானும் கேட்பேன், சொல்லி அவன் பேரை சொல்லுப்பா. இல்லை சொல்லவே மாட்டாப்புல. வந்தால் ஜாலியாக பேசிட்டு போயிடுவாப்புல தம்பி. 3 போட்டேன்.
என்ன தம்பி சொல்கிறீங்க பழனி, புரியலை. ரவிக்குமார் அண்ணா செட்டு ஹாய், வாங்க வாங்க, வணக்கம் அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? அண்ணா ஒரே ஜாலியாக. நேற்று எந்நேரம் வந்தீங்க வீட்டுக்கு? ஏண்ணா? அம்பிகா சிஸ்டர் காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவருமே நலமா அப்படிங்கிறாங்க ரவிக்குமார் அண்ணா. கேடி பையா ஒரே சிரிப்பு. ஆமாம், சிவப்பு மஞ்சள் பச்சையா இருக்குமோ என்னது? தம்பி வேண்டாம் தம்பி. ரவிக்குமார் அண்ணா மாலை 5 மணி கரூர் வந்துவிட்டேன். அப்படியாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா, நல்லா இருந்துச்சு. நானும் வீடியோலாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா விசேஷமாக கொண்டாடி இருக்காங்க. என்னென்னா அவங்க இதில் நல்லா கொண்டாடுவாங்கண்ணா. அக்கா வீட்டில் என்ன சமையல் அக்கா? மாவாட்டி வச்சுருக்கேன்ப்பா, இட்லி ஊற்ற போகிறேன். ஊற்றணும் இனிமேல் தான். 8 மணி 9 மணிக்கு ஊற்றுவோம். என்ன மாமா வேலைக்கு போயிட்டாரு. பையன் செய்வோம்.